மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் இருபத்தி ஓராம் தேதி ஐந்தாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதன்கிழமை இந்த காலை வேளையிலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தம் நீதிமொழிகளின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயில் நின்று அறிவும் புத்தியும் வரும் என்று வேதம் இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பு உள்ளங்களே, இந்த உலகத்திலே ஒரு மனுஷனுக்கு ஞானத்தை கொடுக்கிறவர் என்றால் கர்த்தர் ஒருவர் தான் என்பதை நாங்கள் அறிந்திருக்க வேண்டும். ஒரு மனுஷன் பிறக்கிற வேளையிலே ஒரு ஞானவானையோ ஞானவானாயோ அல்லது இந்த நாட்களிலே ஒரு பெரிய அதாவது இந்த நாட்களில் புத்திசாலியாகவோ பிறப்பதில்லை. ஆனால் தேவன் அவனுக்கு அங்கே இந்த நாட்களிலே ஞானத்தை கொடுக்கிறார். ஏனென்றால் அவர் ஞானத்தை தருகிறார் என்றால் அவன் இந்த பூமியிலே வாழ்கிற வா நாட்களிலே கர்த்தரை அறிகிற அறிவுக்குள்ளே இந்த நாட்களிலே அவன் வர வேண்டும் என்பதற்காகத்தான் தேவன் இப்படிப்பட்ட ஒரு சிலாக்கியத்தை அவனுக்கு கொடுக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அது மட்டுமல்ல அவர் வாயில் நின்றும் அறிவும் புத்தியும் வரும் என்று. ஆண்டவருடைய வாயிலே இருந்து அறிவும் புத்தியும் இந்த நாட்களிலே வருகிறதை பார்க்கிறோம். இது எப்படி என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிற வேளையிலே கர்த்தர் ஆண்டவர் சொன்னால் ஆகும், கட்டளையிட நிற்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் இந்த நாட்களிலே சொல்லுவார், கர்த்தருடைய பிள்ளைகளே, ஞானத்திலே நீ பெருகிப்போ, அறிவிலே பெருகிப்போ, புத்தியிலே பெருகிப்போன்னு சொல்லி இந்த நாட்களிலே அவருடைய வாயிலே இருந்து இந்த நாட்களிலே சொல்லுகிற வார்த்தை நிமித்தம் இந்த நாட்களிலே மனுஷன் ஆசீர்வதிக்கப்படுகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பூமியிலே வாழ்ந்த காலத்திலே அநேக நோயாளிகள், அநேக இந்த நாட்களிலே பார்க்கிற வேளையிலே ஓ நெருக்கங்கள் மத்தியில் துன்பங்களோடு இந்த நாட்களிலே இருந்தவர்கள் எல்லாரும் இந்த நாட்களில் அவரை சூழ்ந்து வந்திருந்தார்கள். ஆனால் அவர் அவர்களிடத்திலே போய் இந்த நாட்களிலே அவர்களுடைய அவர்களோடு பேசுகிற வேளையிலே வார்த்தை நூடாக அவர்களை அங்கே இந்த நாட்களிலே அவருடைய தேவைகளை சந்தித்தார் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். லாசரு மரித்த வேளையில் கூட வார்த்தையை அனுப்பி லாசருவை குணமாக்கினார், அவனை மரணத்திலிருந்து விடுவித்தார். வேதம் சொல்லுகிறது, கல்லை பிரட்டுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லிவிட்டு லாசருவே எழுந்து வா என்று சொன்ன வேளையிலே மரித்து மூன்று நாட்கள் மரித்து சடலமாயிருந்த லாசரு அங்கே எழுந்து வருகிறதை அங்கே வேதத்திலே காணக்கூடியதாக இருக்கிறது.
அதைத்தான் இன்றைக்கு நாங்கள் இந்த பகுதியிலே பார்க்கிறோம். ஆண்டவர் மனுஷனுக்கு ஞானத்தை கொடுக்கிறது மட்டுமல்ல, ஆண்டவருடைய வாயிலிருந்து அறிவும் புத்தியும் இந்த நாட்களிலே வெளிப்படும் என்பதைத்தான் அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அதனாலே அன்பு பிள்ளைகளே, இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் தேடுங்கள். தேடுகிற வேளையிலே நீங்கள் ஞானத்தை இந்த நாட்களிலே கண்டடைவீர்கள். அதே வேளையிலே அவருடைய வாயிலே இருந்து புறப்படுகிற அந்த வார்த்தைகள் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு திருப்பத்தையும் ஒரு புத்தியையும் ஒரு ஞானத்தையும் இந்த நாட்களிலே கொடுக்கும் என்பதைத்தான் நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, உலகத்திலே உலகத்தினுடைய காரியங்களை தேடி அங்கும் இங்குமாக அலைந்து திரிகிறதை விட்டுவிட்டு அதிகாலையிலே எழுந்து கர்த்தரை தேடுங்கள். அப்பொழுது அவர் கேட்கிற ஒவ்வொருவனுக்கும் அங்கே கடிந்து கொள்ளாதவரும் சம்பூர்ணமாக ஞானத்தை கொடுக்கிற தேவனுமாய் இந்த நாட்களில் இருக்கிறார் என்பதைத்தான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. அருமையான அன்பு பிள்ளைகளே, ஞானத்தில் குறைவானவர்கள் சில வேளைகளிலே பார்க்கிற வேளையிலே பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை இந்த நாட்களிலே அடிக்கடி அவர்கள் பேசுவார்கள், ஞானத்தில் குறைவான ஒன்று படிப்பே இல்லையா என்று சொல்லி. ஆனாலும் இந்த நாட்களிலே பாருங்கள், தேவனை தேடுகிற வேளையிலே ஆண்டவர் இந்த நாட்களிலே சகலவிதமான ஞானத்தினாலும் உங்களுடைய பிள்ளைகளை நிரப்புவார், உங்களுடைய கணவனை நிரப்புவார், உங்களுடைய மனைவியை நிரப்புவார். அதனாலே அருமை பிள்ளைகளே, ஆண்டவரை தேடி அவரிடத்திலிருந்து ஞானத்தையும் அவருடைய வாயிலிருந்து வருகிற அதாவது அறிவையும் புத்தியையும் இந்த நாட்களிலே பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த வாக்குத்தத்தம் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு குடும்பத்துக்குள்ளே உங்களுடைய பிள்ளைகளுக்குள்ளே ஒரு திருப்பத்தை கொண்டு வரும் என்று நான் விசுவாசிக்கின்றேன். கர்த்தருடைய வார்த்தைகளை விசுவாசியுங்கள். அவர் மூலமாய் ஞானத்தை பெற்று அவரோடு இந்த நாட்களை நீங்கள் இடைப்படுகிற வேளையிலே தேவன் சகல ஐஸ்வர்யத்தினாலும் சகல ஞானத்தினாலும் உங்களை நிரப்பி வாழ்த்த நிறைவே நிறை வாழ்த்தி நிறைவேற்ற தேவன் வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.